ஆக்சுவலி இப்போ சீரியல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் இயர்ஸ் இருக்கிற ஒரு கேர்ளை வந்துட்டு மேரேஜ் பண்ணி சாரி கட்டி விட்டு ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் இல்லைனா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அந்த மாதிரி லுக்கில் தான் காட்டுறாங்க. அதே மாதிரி அம்மா கேரக்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபது வயசு ஐம்பது வயசு ஆளுங்க போடுறது கிடையாது. இங்கே இங்கே நாற்பது வயசு ஆயிடுச்சுனாவே அம்மா கேரக்டருக்கு கொண்டுட்டு வருவாங்க. அது ஏன் அப்படின்னா இல்லை இவங்க அம்மா கேரக்டர் தான் அப்படி கிடையாது. இங்கே வந்து கொஞ்சம் அந்த ஆக்டிவாக இருக்கணும். நம்ம இங்கேருந்து இப்போ நீங்கள் நீங்கள் செட்டில் பார்த்துருப்பீங்க, நின்றுட்டே இருப்போம் நாங்கள். அந்த ஷார்ட் முடிகிற வரைக்கும் நிற்கணும். வாஷ்ரூம் எங்கேயோ இருக்கும் எங்களுக்கு, மேக்கப் ரூமு எங்களுக்கு செட்டு உள்ளே நாங்கள் நிற்கணும், இங்கேருந்து அங்கே ஓடணும் வரணும் நடக்கணும் எல்லாமே பண்ணணும், ஆக்டிவாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது அதுக்கு தான் அந்த ஏஜ் வந்து கம்மியாக இருக்கிறவங்கள வந்து கொஞ்சம் அதிகமான ஏஜ் கேரக்டருக்கு கம்மியாக இருக்கிறவங்கள ஏன் சூஸ் பண்ணுறாங்கன்னா அதுதான் ஃபஸ்ட்டு ரீசன். ஸோ அப்படி இருக்கும்போது என்னோட ஏஜுக்கு ஏற்ற மாதிரி என்னுடைய கேரக்டரை நான் சூஸ் பண்ணுறேன். அதுக்குன்னு நான் வந்து சல்வா சல்வாஸ் டைப்பும் நான் இருக்கிறது நான் சூஸ் பண்ணுவேன். பட் இப்போ நான் சூஸ் பண்ணியிருக்கிற கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கு வந்து பையன் அம்மா ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு அம்மா கேரக்டர். பட் துரு துரு துருதுன்னு எனக்கு ஆக்டிவாக இருக்கிற கேரக்டராக இருக்கணும்.